என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வீண் செலவுகள் வராமல் இருக்க தினமும் இதை செய்யுங்கள். மழுவுக்கும் ஒரு பிடி சோறு அளிப்பதன்றி இரு பிடி ஊன் வழங்கில் இங்கே உழவுக்கு முதல் குறையும் என வளர்த்து அங்கு அவற்றையெல்லாம் ஓஹோ பேயின் விழவுக்கும் புலால் உண்ணும் விருந்துக்கும் மருந்துக்கும் மெலிந்து மாண்டார் இழவுக்கும் இடர் கொடுங்கோல் இறை வரிக்கும் கொடுத்து இழப்பர் என்னே என்னே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். சிறு குழந்தைக்கும் ஒரு பிடி சோறு கொடுத்தால் போதுமானது. இரண்டு பிடி கொடுத்தால் பிறகு நமக்கு உழவுக்கு முதல் குறைந்து விடும் என்று எண்ணி பொருளை அதிகம் சேர்த்து வைப்பார்கள். பின்பு அவற்றையெல்லாம் பேய் பிசாசுகளுக்கு பலி கொடுக்கும் விழாவுக்கும் கொடிய அசைவ உணவு உண்ணும் விருந்துக்கும் பின்பு நோய் வந்து மருத்துவ செலவுக்கும் இது போன்ற கொடிய வாழ்க்கையை வாழ்ந்து மெலிந்து இறந்தவரின் இழவுக்கும் கொடுங்கோல் அரசின் வரிகளுக்கும் கொடுத்து பொருளை இழப்பார்கள். இவர்களையெல்லாம் என்ன என்று சொல்வது என்பார் வள்ளற்பெருமான். பசியால் வாடும் பிறருக்கு உணவு கொடுத்து அப்பசியை ஆற்றி இறையருள் இன்பத்தை பெறாமல் சேர்த்து வைக்கும் பொருளானது தீய வழியில் வீண் செலவாகி மீளாத துன்பத்தையும் உண்டாக்கும் என்கின்றார் வள்ளற்பெருமான். ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர் என்பார் திருவள்ளுவ பெருந்தகை. பிறருக்கு கொடுப்பதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர் பொருளை சேர்த்து வைத்து வீண் செலவிட்டு துன்பப்படுவார் என்கிறார். எனவே வீண் செலவுகள் வராமல் இருக்க இல்லை என்று வருவோருக்கு இல்லை என்று சொல்லாமல் இயன்ற அளவு உதவுங்கள். இல்லத்தில் இன்பம் நிறையும், செல்வம் பெருகும், நல்லவர்களின் தொடர்பு கிடைக்கும், விரைவில் நலம் உண்டாகும். நன்றி.